ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா லட்டு எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். இது என்ன லட்டுன்னு பார்த்தீங்கன்னா Brownie laddu. என்னடா Brownie லட்டா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பாருங்கள் பாருங்கள், நல்லாவே இருக்குது. உள்ளனா பாதாம் எல்லாமே பண்ணியிருக்கோம். பாருங்கள், சாப்பிட்டு பார்க்குறேன் கொஞ்சம்.
ஹலோ நண்பா, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் தானே பார்க்குறீங்க. Brownie laddu என்னடா நீ கிறுக்கனா அப்படின்னு தான் பார்க்குறீங்க நீங்கள் நினைக்கிறீங்க. நான் என்னடா எல்லோரும் ப்ரௌனியில் கேக்கு தானே செய்வாங்க, நீ என்ன லட்டு செய்கிற? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லட்டு தான் செஞ்சுருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இதுக்கு நான் வெறும் செலவு பண்ணது எவ்வளோன்னு தானே கேட்பீங்க. ஐம்பது ரூபாவா நூறுரூவாவா? கிடையவே கிடையாது. இருபது ரூபா. இருபது ரூபாவில் Brownie laddu அப்படி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பவுன்சி பிஸ்கட் ரெண்டு வாங்கிட்டேன். அதை பிரித்து ஒரு பாக்ஸில் கொட்டிடலாம். குடிச்சுப்புட்டு அந்த பிஸ்கட்டை தனியாக எடுத்துப்புட்டு க்ரீம் இருக்கும்ல, அந்த க்ரீமை கத்தியாலேயோ ஸ்பூனாலேயோ வச்சு அதை வலிச்சு விட்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இன்னொரு பாக்ஸில் போட்டுடணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நல்லா தனியாக பிரிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பிஸ்கட்டை கொட்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியில். அடுத்து ப்ரௌன் சுகரை வந்து அதையும் கொட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டுறேன் ப்ரௌன் சுகரை. அடுத்து அஞ்சாறு ஏலக்காய். எதுக்கு ஏலக்காய் போடுறோம்னா சும்மா நம்ம வாசத்தை அப்படியே தூக்கி கொடுக்கும். அப்புறம் வந்து ஜீனி ஒரு கப் ஜீனி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் அப்படியே அரைச்சி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நான் வந்து அப்புறம் வந்து ஒரு நாலு முட்டை விட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா தான் கலக்கி ஊற்றினேன். நீங்கள் என்னடா ஒரு முட்டையை ஊற்றி காமிச்சிட்டு நாலு முட்டைன்னு சொல்கிறான்ட்டு ஒன்று ஒன்றா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றி காமிச்சேன். அப்புறம் மைதா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஆயில் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு பவுலில் ஒரு பவுல் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையும் சேர்த்து அப்படியே கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் அந்த அரைச்சி வச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த இது மிக்ஸு அந்த பிஸ்கட்டு எல்லாத்தையும் அதையும் சேர்ந்து கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடுப்பில் எடுத்து வச்சோன்னா அந்த பாதாம் பாதாம் இதெல்லாம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிண்டுனா நம்மளுக்கு இந்த பதம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கிண்டோன்னா அந்த பாதாம் இந்த பதம் வந்துருச்சா. அடுத்து நம்ம தாளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் நெய் எடுத்து ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். நெய் எடுத்து ஊற்றி அதில் அப்படியே அந்த கிட்டி அப்படியே கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கிண்டணும். பாருங்கள் எப்படி வெந்து வருதுன்ட்டு. கை விடாமல் கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்னா செம்மையாகவே இருக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் ரெண்டு மூணு சாக்லேட் வாங்கிட்டு வ- வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு வேணும்ட்டு அந்த சாக்லேட் தான் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். ஆனால் இருபது ரூபா பட்ஜெட்டில் நம்ம ஈஸியாக ப்ரௌனி Brownie laddu செஞ்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஹார்ட் மிட்டாய்னு ஒரு ரூபாய்க்கு ஒன்று விற்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு அடுத்து ஒரு ப பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லட்டு பிடிக்காம நீங்கள் பிளேட்டில் கொட்டுறேன்னு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. நம்மளுக்கு சுட சுட அந்த வானல்லேருந்து எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபஸ்ட்டு இதில் கொட்டிக்கிட்டு கொஞ்சம் சமமாக்கி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எடுத்து கொஞ்சம் இதுக்கு லட்டு பிடிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச ரெசிபி தான், வேறு யாருமே இல்லை, நானும் எங்கள் கேமராமேனும். அப்புறம் என்ன, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய் பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா லட்டு எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். இது என்ன லட்டுன்னு பார்த்தீங்கன்னா Brownie laddu. என்னடா Brownie லட்டா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதான் செஞ்சிருக்கோம். பாருங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பாருங்க பாருங்க, நல்லாவே இருக்கு. உள்ளனா பாதாம் எல்லாமே பண்ணியிருக்கோம். பாருங்க, சாப்பிட்டு பார்க்குறேன் கொஞ்சம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு. ஏன்னா ப்ரௌனில கேக் தான் செஞ்சிருப்பாங்க, நம்ம வித்தியாசமா லட்டு செஞ்சிருக்கோம். அதனால இது சும்மா செம்ம டேஸ்டா இருக்கு. Brownie கேக் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொஞ்சம் அதை பட்டர் எல்லாம் போட்டு செய்யறதுனால அது கொஞ்சம் தூக்கலா இருக்கும். பட் நம்ம கம்மி இன்க்ரீடியன்ஸ்ல செஞ்சிருக்கனால பரவாயில்ல, சூப்பராகவே இருக்கு. இதே மாதிரி மறக்காம உங்க வீடியோ உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.